வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கம்மஞ்சோறு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எல்லா டாக்டரும் சொல்கிறாங்க, பெரியவங்களும் சொல்கிறாங்க. கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது 2 கிலோ கம்புங்க. இது வாங்கிட்டு வந்து இப்படி க்ளீனாக சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த டம்ளர் பாருங்கள், இது 1/4 லிட்டர்னு அவ்வளோ கணக்கு வரும். இதில் வந்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கம்பு எடுத்துகிட்டு இதை 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு அரை மணி நேரம் அப்படியே இதே பேஷன் மாதிரி கொட்டிட்டு அப்படியே உணர வைங்க. இப்படி வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா தண்ணி வந்து கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு உணர்ந்தால் போதும். அதை ஜாரில் போட்டு ஒரு நிமிஷம் கூட விடக்கூடாது. ஒரு சுற்று அரை சுற்று அந்த மாதிரி சுற்றிட்டிங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டாக உடஞ்சி போயிடும். இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நீங்கள் அரைச்ச பவுட்ரு அதில் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கரண்டியில் கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுருங்க. இது வந்து ஒரு 2-3 மணி நேரம் அந்த சாப்பாட்டை வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தயிர் போட்டு கரைச்சி குடிங்க.